வணக்கம். இன்றைக்கி நிஃப்டி பார்த்தீங்களா? மார்க்கெட்லாம் பார்த்தீங்களா? ஓரளவுக்கு எல்லா மார்க்கெட்டும் கீழே தான் இறங்கியிருக்குது. நிஃப்டி பார்த்தீங்கன்னா காலையில் மேலே ஏறுற மாதிரி லைட்டாக ஒரு சிக்னலை கொடுத்துட்டு அப்படியே கீழே இறங்கிருச்சு. நல்லா இறக்கம் இறங்கியிருக்குது. ஸோ மேலே ஏறும்னு எதிர்பார்த்தவங்களுக்குலாம் அன்றைக்கி கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்திருக்கும் கண்டிப்பாக. பாருங்கள், ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் இருக்குது. இந்த இடத்துல லைன் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இருங்க வரேன். ஸோ லைனை கொஞ்சம் பெருசாக போட்டுக்கிறேன், அந்த சப்போர்ட் லைனை, அப்போ தான் கிளியராக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு சப்போர்ட் இருக்குது. ஸோ இப்போயும் அதே சப்போர்ட்டில் வந்து இறங்கி நின்றுருக்குது நிஃப்டி 50. இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், ட்ராயிங் பண்ணுறேன். அது உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவிலே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இல்லை லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இன்றைக்கி தான் பெரிய இறக்கம் இறங்குச்சு, அதனால் இன்றைக்கி தான் அந்த பேட்டர்ன் போட்டிருக்குது. ஸோ இது என்ன பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா டபுள் டாப். ஸோ டபுள் டாப்போட நெக்லைனை பிரேக் பண்ணால் என்ன ஆகும்? டெக்னிக்கல்ஸ் படித்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அடுத்து கீழே இறங்கிட்டு தான் போகும். ஸோ இப்போ கீழே இறங்கணும் நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ண வேணாம். ஏன்னா இப்போ சப்போர்ட்டில் தான் நின்றுக்கிட்டு இருக்குது மார்க்கெட். நிஃப்டி 50 இன்னும் அந்தளவுக்குலாம் இதாகலை. இருங்க, மற்ற ஸ்டாக்கும் எப்படி, மற்ற நிஃப்டி பேங்க்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். So Reliance Industries, so already பார்த்த மாதிரி தான் இது ஒரு ரேஞ்சுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், இது ஒரு ரேஞ்சுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ நிஃப்டி 50 அந்த சப்போர்ட்டில் இருக்குது. ரிலையன்ஸ் ஒரு ரேஞ்சுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து கன்ஃபார்மாக வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு ஒரு 2-3 நாளைக்கு. ஸோ எங்கிட்டு போகுதுன்னு பார்த்து தான் முடிவு பண்ணணும். அதுக்கடுத்து நிஃப்டி பேங்க். நிஃப்டி பேங்க் பாருங்கள், ஆல்ரெடி இதுலேயும் பார்த்துருந்தோம் ஒரு சப்போர்ட்டுன்னு. ஸோ ஒரு 2 நாள் கழிச்சு திருப்பி இன்றைக்கி மூணாவது நாளும் திருப்பி அதே சப்போர்ட்டில் வந்து நிற்கிது மார்க்கெட்டு. நிஃப்டி 50 வீக்லியில் பார்க்குறப்ப போன வீக் கேண்டிலை விட இந்த கேண்டில் கீழே இறங்கி தான் இருக்குது இன்றைக்கி. ஸோ நிஃப்டி பேங்க்கில் டவுன் ட்ரெண்டுக்கான மூவ்மெண்ட் இருக்குது. பட் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். சில நேரம் ஃபேக் மூவ்மெண்ட் கொடுத்தா அடித்து மேலே போயிடுவான். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக தான் இருக்கணும். இந்த தடவை நான் பாயிண்ட்ஸ் எதுவுமே கொடுக்கல, எந்த ரேஞ்சில் எந்த ரேஞ்சுன்னு. ஏன்னா அவசரப்பட்டு ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம ட்ரேட் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. நிஃப்டி ஐடி பாருங்கள், இதிலே ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ரேஞ்சு தான் சொல்லி சப்போர்ட்டு திருப்பி அதே ரேஞ்சுக்கு வந்து பக்கத்தில் வந்து நிற்க போகுது.
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நாளைக்கு ஒரு நாள் 2 நாள் டைம் விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்கணும். அவசரப்படக்கூடாது. ஏன்னா அவசரப்பட்டோம்னா போக போகிறது நம்ம காசு. அவசரப்படாதீங்க, ரெஸ்ட் எடுங்க. அடுத்து நிஃப்டி ஃபார்மா. நிஃப்டி ஃபார்மாவும் நல்லா இறக்கம் தான் இறங்கியிருக்கு. ஸோ அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்குது. அடுத்து நிஃப்டி எஃப்எம்சிஜி நல்லாவே இறங்கியிருக்குங்க. நிஃப்டி எஃப்எம்சிஜி நல்லா விழுந்துருக்குது. ஸோ வீக்லியில் பார்க்குறப்ப டவுன் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எஃப்எம்சிஜி நீ அவுட்டு அப் சைடு போய் பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லாமே என்ன சொல்கிறது, சப்போர்ட்டில் தாங்க வந்து நிற்கிதுங்க திருப்பியும் எல்லாமே. பொறுமையாக இருங்க, ஒரு நாள் ஒரு நாள் பொறுமையாக இருங்க. எதாக இருந்தாலும் மெதுவாக பார்த்துக்கலாம். நிஃப்டி பேங்க்லாம் பாருங்கள், 1 2 3 3 வாரமாக அப்படியே சைடு வைஸில் அதே ரேஞ்சில் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. நிஃப்டி 50 ஆல்ரெடி பார்த்தோம், டபுள் டாப் மாதிரி இருக்குது. பட் இன்னும் கன்ஃபர்மேஷன் எடுக்கலை. வெயிட் பண்ணுங்கள், நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அவசரப்படாதீங்க. வாரத்துக்கு 2 ட்ரேட் கிடைச்சாலே போதும் நமக்கு. மிச்சம் 3 நாள் ஃப்ரீயாக இருந்தாலே போதும் நமக்கு. அவசரப்பட்டு எல்லா நாளும் நம்ம இன்றைக்கி ப்ராஃபிட் இன்றைக்கி எடுத்தேன்னு சொல்லிட்டு தினம் தினமும் அவசரப்பட்டோம்னா நமக்கு மார்க்கெட்டு இதாகவே ஆகாது. அதனால் மார்க்கெட்டு என்றைக்கு வாய்ப்பு கொடுக்குதோ அன்றைக்கி மட்டும்தான் நம்ம உள்ளே என்ட்ரி ஆகி ப்ராஃபிட் எடுக்கணும். ஐயோ இன்றைக்கி நம்பி வந்திருக்கேன், இன்றைக்கி ப்ராஃபிட் என்ன ஆகுது எடுக்க முடியலன்னு கேட்டால் நீங்கள் லாஸ் தான் ஆவீங்க. ப்ராஃபிட்டில் இல்லாமல் இருந்தாலும் கூட பரவாயில்ல, பட் லாஸ் ஆகிடக்கூடாது நம்ம. ஸோ வாரத்தில் ஒரு 2 நாள் ப்ராஃபிட் எடுத்தாலே போதுங்க. மிச்ச நாள் அழகாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். ரொம்பலாம் யோசிக்காதீங்க. வாரத்தில் 2 நாள் ஒரு 50,000 வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், வாரத்தில் 2 நாள் ட்ரேட் பண்ணாலும் உங்களுக்கு தாராளம் 10,000க்கு மேலே கிடச்சிரும் உங்களுக்கு. அது ஜாஸ்தியாகவே கிடைக்கும். அதனால் எப்பயுமே அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. வாரத்தில் 2 நாள் ஒரு நாள் ட்ரேட் குடிச்சாலே போதும், மெதுவாக பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். நன்றி.